வந்தே குரூணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாகலமோகசாந்தியை. ஜானகீகாந்தஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. கோபிகா ஜீவனஸ்மரணே கோவிந்தா கோவிந்தா. ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியினுடைய பக்தைகளில் ஒருவர் கோமாபாய். இப்போ ராமரிடம் ராமர் வந்து சபரியிடக்கிட்ட பழம் வாங்கி சாப்பிட்டார். குசேலன் தன் மனைவி அளித்த அவலை கொண்டு போய் தன் நண்பன் துவாரகாதீசனை சந்திக்கும்போது கொடுப்பதற்கு தயங்கினான். இருந்தாலும் தானே அந்த அவிலை எடுத்து உண்டான் துவாரகாதீசன். பாண்டவதூதனாக துரியோதனிடம் கண்ணன் சென்றான். அப்போது பஞ்சபக்ஷ பரமான்னம் தயார் செய்யப்பட்டு வைத்திருந்தது துரியோதனுடைய அல்ல இல்லத்திலே. ஆனால் கண்ணன் விதுரனுடைய வீடு போய் அவன் வாழைப்பழம் கொடுக்கிறேன் என்று சொல்லி பக்தி பரவசத்தால் பழத்தை உரித்து கீழே போட்டு தோலை ஈந்தான். கண்ணனும் அதை புசித்தான். பகவான் பக்தனின் பக்தியை பார்க்கிறான். பக்தியோடு எது அளித்தாலும் புசிக்கிறான் என்பதற்கு இவையெல்லாம் ஒரு அடையாளம். இதே போன்ற ஒரு சம்பவம் கோமாபாய் என்கின்ற அந்த பாண்டுரங்க பக்தையோட வாழ்விலே நடந்தது. அவருடைய சரிதம் என்ன காணலாம். இந்த கோமாபாய் அந்தணர் குலத்திலே பிறந்தவள். அந்த நாட்களிலே சிறு வயதிலேயே திருமணம் செய்து விடுவார்கள். சிறு வயதிலேயே கோமாபாய்க்கும் திருமணம் நடந்தது. ஆனால் வெகு சில நாட்களிலேயே கணவனை இழந்து விதவையானாள். சிறு வயதிலேயே தன்னுடைய தாய் தந்தையரையும் இழந்தாள் அந்த பேதை பெண். ஆக அனாதையானாள். வயிறு இருக்கிறதே, ஆகவே பிச்சை எடுத்தும் சில வீடுகளில் வேலை செய்தும் நாட்களை கடத்தினாள். பண்டரிபுரம் அருகே வாழ்ந்தாள். ஆதலால் ஆழ்ந்த பாண்டுரங்க பக்தை. ஆஷாட ஏகாதசி தான் பாண்டுரங்கன் ஆவிர்பாவமான நாள். அன்று பண்டரிபுரம் ஜே ஜே என்று பக்தர்கள் குழாம் சூழ இருக்கும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருப்பார்கள். பஜனைகள் செய்ய ஆயிரக்கணக்கான பேர் கூடுவார்கள். அடுத்த நாள் ஆஷாட ஏகாதசி.
கோமாபாய்க்கு பண்டரீபுரம் போய் விட்டல ரகுமாயியை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. வெகு சகஜம்தானே ஒரு பா பண்டரீபுர ரக பாண்டு பாண்டுரங்கனுடைய பக்தைக்கு அங்கே சென்று விட்டல ரகுமாயை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை எழுவது மிகவும் சகஜமான ஒரு விஷயம். ஆனால் பண்டரீபுரம் போவதற்கு சந்திரபாகா நதியை கடந்து அந்த பக்கம் போக வேண்டும், அந்த அடுத்த கரைக்கு போக வேண்டும். அதற்கு ஓடத்திலே செல்ல வேண்டும். ஆனால் ஓடத்திற்கு கொடுக்க பணம் அவளிடம் இல்லை. ஆனால் அவள் வந்து கோதுமை வாய் கோதுமை மாவு வைத்திருந்தாள். ஒரு ஓடம் புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. ஓடக்காரன்ட்ட போய், என்னை அந்த கரைக்கு கொண்டு சேர்ப்பா, நான் உனக்கு பணத்துக்கு பதிலாக மாவு தருகிறேன், அதை பெற்றுக்கொண்டு என்னை அக்கறை கொண்டு சேர், மிகவும் தாழ்மையோடு வேண்டுகிறாள். ஓடக்காரன் மறுத்துவிட்டான். கோமாயி யோசித்தாள். பாண்டுரங்கன் தானே கதி. உடனே கேட்கிறாள், ஆ பாண்டுரங்கா, உன்னை நான் வந்து ஆஷாட ஏகாதசி அன்னுக்கு தரிசனம் செய்ய இயலாதா, வர முடியாதா? ஓடக்காரன் இவ்வாறு மாவை பெற்றுக்கொண்டு என்னை ஓடத்திலே ஏற்றிக்கொண்டு அக்கறை சேர்க்க மாட்டேன் என்கிறானே. உள்ளம் உருகி அழுகிறாள். பகவானை நினைத்து கதறி அழுகின்றாள் பாண்டுரங்கனை நினைத்து. அப்பொழுது அங்கே ஒரு வாலிபன் வருகின்றான். அவளை பார்த்து, அம்மா ஏனம்மா நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்கின்றான். கோமாபாய் விவரத்தை எல்லாம் சொல்லுகின்றாள். அவனோ, ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ வா, நான் என்னோட ஓடத்தில் அக்கறையோடு உன்னை அக்கறையில் கொண்டு சேர்க்கின்றேன். ஆஹா பாண்டுரங்கா, உன் கருணையே கருணை. மிகவும் புலகாங்கியத்தோடு ஆனந்தத்தோடு நன்றியோடு கோமாபாய் ஓடத்திலே ஏறுகிறாள். அக்கறை போய் சேர்ந்தாள். தன்னிடமிருந்த கோதுமை மாவை கொடுத்தாள். அவனோ, வேண்டாம் அம்மா, இந்த மாவை நீயே வைத்துக்கொள், ஏழைகள் வேறு யாராவது வருவார்கள், அவர்களுக்கு கொடுங்கள், பண்டரிநாதனை மனசார தரிசனம் செய்யும்மா என்று சொல்லிவிட்டு அவ்வாறு அவன் ஓடத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். கோமாபாய் என்று பார்க்கிறாள் ஆச்சரியத்தோடு. உன்னோட பெருந்தன்மைக்கு என்னோட மனமார்ந்த வணக்கங்கள்பா, கோமாபாய் ஓடக்காரனை பார்த்து சொல்லுகின்றாள். கோவிலுக்கு போனாள். ஆசை தீர விட்டல ரகுமாயை தரிசனம் செய்தாள். சாதுக்கள் இருந்த அவர்கள் பாதங்களிலெல்லாம் விழுந்து வணங்கினாள். மறுநாள் துவாதசி. தான் கோதுமை ரொட்டி மாவை கொண்டு வந்திருக்கிறோமே, அதை யாருக்கானும் தியானம் செய்ய தானம் செய்ய வேண்டும், பிறகு நாம் உண்ணலாம், நாம் உணவு எடுத்துக்கொள்ளலாம் நினைத்தாள் கோமாபாய்.
ஏனென்றால் துவாதசி அன்னைக்கு பலர் பலருக்கு பக்தர்களுக்கு உணவிடுவது என்பது மிகவும் ஒரு புண்ணியமான காரியம். துவாசதி துவாதசி தினம் பல இடங்கள், அந்த ஊர் பூரா பல இடங்களில் பலவிதமான ஆகாரங்கள் ஏராளமாக விதவிதமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாருமே இவளோட ரொட்டி மாவை வாங்கி கொள்வதற்கு தயாராக இல்லை, வேண்டாம் என்று சொல்லி போகின்றார்கள். மாவை வைத்து கொண்டு என்ன செல்வது? பலவிதமான ஆகாரங்கள், பக்ஷணங்கள் எல்லாம் எல்லா புறமும் விதவிதமாக அளித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அவற்றை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாண்டுரங்கா, இது என்னடா சோதனை? கோமாபாய் துயரடைந்தாள். பாண்டுரங்கா, என்னப்பா, நான் இந்த கோதுமை மாவை யாருக்காவது கொடுத்துவிட்டு நான் பிரசாதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னுடைய இந்த ஆசை பூர்த்தி ஆகாதா? கதறுகிறாள். பக்தையின் கத பக்தை துயரமடைந்தால் பகவான் பொறுப்பானா? அதாவது பக்தி ஆழ்ந்த நிலையில் இருக்கிறது, வேறு மேலூர பார்ப்பதற்கில்லை. அதனால் நாம் எதுவும் கண்டு கண்டுகொள்ள முடியாது. ஆனால் பக்தை அந்த அடி உள்ளத்திலிருந்து கதறி பாண்டுரங்கனை கேட்கிறாள், என்னப்பா என்னுடைய ஆசை பூர்த்தியாகாதா கேட்கிறாள். அப்போ அங்கே ஒரு கிழவர் வரார். வந்துட்டு, அம்மா எனக்கு அகோர பசி, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு கேட்கிறார் கிழவர். அவ உடனே சொல்கிறா கோமாபாய், இந்தோ ரொட்டி மாவு இருக்கு, எடுத்துக்கொள்ளுங்கள். அவ, அம்மா நான் எப்படிம்மா ரொட்டி பண்ண முடியும், நீயே ரொட்டி செய்து கொடு எனக்கு கேட்கிறார் கிழவர். உடனே கோமாபாய் அங்கே இரண்டு கல்களை எடுத்து வைத்தாள். சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு அடுப்பு மூட்டினாள். அடுப்பிலே ரொட்டி மாவு அடுப்பிலே ஏற்றி அடுப்பை தயார் செய்தாள். ரொட்டி மாவை பிசைந்து ரொட்டி செய்து கொடுத்தாள். அந்த கிழவர் அதை சுவைத்து சாப்பிட்டார். அப்போ அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே அங்கே ஒரு இன்னொரு கிழவி வர அம்மா வருகிறாள். அம்மா, அவ என்ன சொல்கிறா, என்ன என்னை விட்டுட்டு நீ மாத்திரம் சாப்பிட்ற, எனக்கும் கோர பசி அப்படிங்கிறா. உடனே அந்த கிழவர்கிட்ட கிழவர் உடனே, அவ என்னுடைய மனைவிமா, அவளுக்கும் ரொட்டி பண்ணி கூட என்று கேட்கிறார். உடனே கோமாபாய்க்கு ரொம்ப சந்தோஷம், மிகுந்த ரொம்ப ஆவலோட மறுபடியும் ரொட்டி செய்து அவளுக்கும் அந்த கிழவிக்கும் கொடுக்கிறாள். ரெண்டு பேரும் நன்றாக கோமாபாய் தயார் செய்து கொடுத்த அந்த ரொட்டியை உண்டு முடித்தார்கள். பசிக்கு உணவு தந்தாயே அம்மா, நீ நன்னாக இரு என்று கோமாபாயை இரண்டு பேரும் ஆசீர்வாதம் தந்தார்கள். ஆசீர்வதித்த பிறகு கிழவன் கிழவி இரண்டு பேரும் விட்டல ரகுமாயியாக பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா கோமாபாய் பாடுறாள். விட்டல ரகுமாயியாக தரிசனம் கொடுத்தாள் கோமாபாய்க்கு. கோமாபாய் மெய்சிலிர்த்து போனாள். அநாதபந்தோ பக்தவச்சலா பரமதயாளா தீனதயாளா என்று ரகுமாயையும் பாண்டுரங்கனையும் கோமாபாய் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுகின்றாள். உடனே பாண்டுரங்கன் சொல்லுகிறான், உனக்காரனாக வந்ததும் நான் தான் என்றவுடன் அம்மா, விட்டலனை பக்தி செய்து ஆழ்ந்து என்னுடைய திருவடியை அடைவாயாக என்று கோமாபாயை நீ மேலும் மேலும் ஆழ்ந்து பக்தி செய்து காலத்தே என்னுடைய இடம் வந்து சேரு என்று கோமாபாய்க்கு பாண்டுரங்கனும் ரமா ரகுமாயி தாயாரும் ஆசீர்வதித்து அங்கேருந்து மறைந்து போனார்கள். பக்தி பக்தை ஒருவரின் பக்திக்கு இறங்கி ஓடக்காரனாக வந்து கிழவன் கிழவியாக உண்டு வந்து ரொட்டியை உண்டு தரிசனம் தந்ததில் கோமாபாய் நெகிழ்ந்து போனாள். காலத்தே பாண்டுரங்கனை பாடிக்கொண்டிருந்து அவனிடம் சேர்ந்தாள் தக்க சமயத்திலே. பாண்டுரங்க ஹரி ராமகிருஷ்ண ஹரி. பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா.